ಮಮ್ಮಮ್ ಬೇಕಾ ಪಾಪ ಬೇಕಾ? ಹಾ, ಮಮ್ಮಮ್ ಬೇಕಾ ಪಾಪ ಬೇಕಾ? ಮಮ್ಮಮ್ ಬೇಡವಾ?
உனக்கு ஃபோனு தான் ரொம்ப முக்கியமா? சோறு வேண்டாமா உனக்கு?
ಮಮ್ಮ
சோறு வேண்டாமா? ஃபோனு தான் வேணுமா?
ಪಾಪತ ಬೇಕಾ? ಬೊಜ್ಜು ಸೆಲವಾ? ಬೊಜ್ಜು ಸೆಲವಾ? ಮಮ್ಮಮ್ ಬೇಡವಾ? ಪಾಪತ ಬೇಕಾ?
வைத்த பாருங்க.
ಪಾಪತ ಬೇಕಾ? ಫೋನ್ ಸರಿ, ಬೊಜ್ಜಿ ಬೊಜ್ಜಿಲಿ ಹ್ಞೂ ಬೊಜ್ಜಿಲಿ ಬೇ.
என்ன வேணும் உனக்கு? மம்மம்மா பாப்பாவா? என்ன வேணும்? மம்மம்மா. மம்மம் சாப்பிடலாமா பாப்பா பார்க்கலாமா?
ಹಾಂ, ಪಾಪ ಬೇಕಾ? ಮಮ್ಮಮ್ ಬೇಡವಾ? ಪಾಪ ಕೊಟ್ರೆ ನೀ ಗಮನಿದ್ದಂಬಾ ಗಮನಿದ್ದಂಬಾ. ಪಾಪ ನೋಡ್ಬೇಕಾ?
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை சொல்லு, என்ன பிரச்சனைன்னு சொல்லு. அடுத்து இப்ப வெறி வரப்போகுது.
ಅತ್ತ ತಪ್ಪಿಲ್ಲ ಪಾಪ ಆಯ್ತು ಬರ್ತೇನೆ.
என்ன பிரச்சனைன்னு சொல்லு. எந்த பாப்பா வருது உனக்கு? மம்மம் வேண்டாமா? வேண்டாம், மம்மம் வேண்டாம் இல்ல அக்கா, நம்ம நம்ம சாப்பிட போலாம். என் ஃபோனை கொடுத்துடலாம். ஃபோனையே பார்த்துட்டு நீ உனக்கு மம்மம் வேண்டாம் இல்லை இன்னைக்கு?
ಹಾಂ
ஏ இன்னைக்கு ஃபுல்லாக ஃபோனையே பார்த்துக்க, வயிறு நம்பிடுறேன். ஃபோனை மட்டுமே பார்த்துட்டு படுத்துறேன், வயிறு நம்பிடும். சரி வாங்க, ஃபோனை கொடுத்துட்டு போயிடலாம். சாப்பாட்டுக்கு அந்த பக்கம் வா, பேசிக்கிறோம் உன்னைய. வாங்க சாப்பிட போகலாம்.
ಹ್ಞೂ
குழம்பு.
ಯಾಕೆ?
ஆ எங்கப்பா உன்னை யார் கூப்பிட்டாப்பான்னு? வாங்க போகலாம், சாப்பிடலாம். வாங்க நம்ம சாப்பிட போகலாம்.
ನೀ ಪಾಪ ನೋಡಿ ಕೂತ್ಕೊಂಡಿರು, ಸರಿಯಾ?
நீ பாப்ப நோடி, நான் ஃபோன் கொடுத்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு கொடுத்துட்டு போகிறேன், ரெண்டையுமே நீ பாப்ப நோடிட்டே இரு.
ಹಾಂ ಹಾಂ ಬಾ, ಎಲ್ಲಿ ಬರೋದು? ಎಲ್ಲಿ ನೋಡು, ನೀ ಪಾಪ ನೋಡಿ ಕೂತ್ಕೊಂಡಿರು, ನಮ್ಮ ಮಮ್ಮನ ತಿಂದಾರ ಬರ್ತೇನೆ, ಸರಿಯಾ? ಹಾ, ನೀ ಪಾಪ ನೋಡಿರಿ. ಹಾ, ಪಾಪ ಬೇಕಾ? அதனால ಪಾಪ ನೋಡಿ ಕೂತ್ಕೊಂಡಿರು, ಸರಿಯಾ? ಎಲ್ಲಿ ಬರೋದು?
மம்மம் வேண்டாமா? மம்மம் வேண்டாமா? வேண்டாமா மம்மமே?
ಬೊಜ್ಜೆ ಸೆಲವಾ?
என்னது என்னது, எதுக்கு வைத்து காட்டுறப்பா?
ಯಾತ್ರಿದು ಬೊಜ್ಜಿಯಾ? ಬಜ್ಜಿ ತುಂಬಾ ಅದೇ ಅದವಾ? ಮಮ್ಮ அதனால ಬೇಡವಾ? ಮಮ್ಮಮ್ಮ ಬೇಡವಾ? ಪಾಪತ ಬೇಕಾ?
ஓ பாப்பா சாத்துக்கடா ரெண்டு வயிறு.
ಪಾಪ.
குச்சி எடுத்துட்டு வர்றாரு, குச்சி எடுத்துட்டு வர்றாரு.